ஹாஷிம் ஓமர் பவுண்டேஷன் முன்னெடுத்து வருகின்ற இந்த சமூக சமய பணிகள் நாடளாவிய ரீதியில் உண்மையிலேயே பலராலும் பாராட்டப்படுகின்றது, பலராலும் போற்றப்படுகின்றது. அந்த வகையில் இன்றைய இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. பதினாறாவது மடிக்கணினி விநியோக நிகழ்வு. இந்நிகழ்வில் பல அதி
அரசியல்வாதிகளுடன் சகலருடனும் தொடர்புகளை ஏற்படுத்தி அந்த சமூகத்திற்காக ஏதாவது செய்து வருகின்றார். ஆகவே அவரது இந்த சேவை தொடர வேண்டும் என்று வாழ்த்து கூறி அவரது அவர் மூலமாக நீங்கள் பெற்ற இந்த பலனை நீங்கள் சக மாணவர்களுக்கும் நீங்கள் எடுத்து கூறி உங்களது வாழ்க்கையை மேம்பட வேண்டும்.
உங்களுடைய வாழ்க்கை அங்கால பார்த்துட்டு போயிடுவாங்க இல்லையா? நீங்கள்லாம் பல்கலைக்கழகத்தில் இருக்கீங்க, இந்த நாட்டுடைய எதிர்காலம் நீங்கள் எல்லாம். அதனால உங்களோட உங்களுக்கு உங்களுடைய திறமைகளை வளர்ப்பதற்காக ஐயா அவர்கள் உதவி செய்திருக்காங்க. இந்த உலகத்திலேயே இது ரொம்ப பெரிய விஷயம். அதாவது இன்னைக்கு எழுபத்தைந்து முதல் எண்ப எண்பதாவது மடிக்கணினிகள், சரிதானே ஐயா, வழங்க வழங்குறதுக்காக இந்த நிகழ்வில் கலந்துக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. பொதுவாக சொல்லுவாங்க, பணம் இருக்கும் மனிதரிடம் மனம் இருப்பதில்லை, மனம் இருக்கும் மனிதரிடம் பணம் இருப்பதில்லை. ஐயா அவர்களுக்கு மனமும் பணமும் நிறைவாக உள்ளது. தொடர்ந்தும் உங்களுடைய சேவை தொடர வேண்டும். இது போல.
ජීවන වියදමත් එක්ක හරි අමාරුයි මම හිතන්නේ අධ්‍යාපන දරුවන්ට මේ වගේ දෙයක් අද තාක්ෂණය දියුණුයි. ඒ දියුණුවත් එක්කම මේ අනිවාර්යෙන් පරිගණකය කියන එක අපේ ජීවිතේට අත්‍යවශ්‍ය දෙයක්. ඉතින් මම හිතනවා මේ වගේ දෙයකින් මේ දරුවන්ගේ අනාගතයේ ඉගෙනීමට ලොකු රුකුලක් වෙයි කියලා.
இந்த நிகழ்வில் ஹாசிம் உமர் அவர்கள் செய்யக்கூடிய இந்த சேவை மிகவும் பாராட்டத்தக்க ஒரு சேவை. இது விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சிலரால் மாத்திரம் செய்யக்கூடிய சேவை, எல்லோராலும் செய்ய முடியாத ஒரு சேவை. அந்த வகையில் பல்கலைக்கழக மாணவர்களாகிய நீங்கள் ஐந்து பேர், ஐந்து பேரில் இந்த நாட்டில் கிட்டத்தட்ட முப்பதாயிரம் பேர்கள் அளவில் ஒவ்வொரு வருடமும் பல்கலைக்கழகங்களுக்கு, அதாவது பதிமூன்று தேசிய பல்கலைக்கழகங்களுக்கும் தெரிவு செய்யப்படுகின்றீர்கள். அதில் முப்பதாயிரம் பேர்களும் முக்கியமானவர்கள் அல்லாவிட்டாலும் ஒருவர் முக்கியமானவர்களாக மாறலாம். இந்த நாட்டுக்கு மிகவும் பிரபல்யம் பெற்ற தேவைப்படக்கூடிய சமூகத்துக்கும் நாட்டுக்கும் மொத்தமாக சர்வதேசத்துக்கு, அதாவது உதாரணமாக சொல்வதென்றால் ஆர்தர் சி கிளார்க் இந்த நாட்டில் இருந்தால் ஒரு விஞ்ஞானியாக இருந்தார் ஒருவர் ஆர்தர் சி கிளார்க். ஆனால் முழு உலகத்துக்குமே புகழ்பெற்ற ஒரு சேவையை செய்த ஒருவர். அவருடைய ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் ஒரு சயின்ஸ் என்னும் மேகசினில் எழுதிய ஒரு கட்டுரை, அதாவது சேட்டலைட்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தகவல் பரிமாற்றத்தை மேற்கொள்ள முடியும் என்ற ஒரு கட்டுரையை அந்த காலத்தில் எழுதியிருந்தார். அந்த கட்டுரையை பயன்படுத்தித்தான் உலகத்தில் சேட்டலைட் செய்மதி தொழில்நுட்பம் என்ற அந்த தொழில்நுட்பம் அறிமுகம் செய்யப்பட்டது.
ஹாஷிம் உமர் ஃபவுண்டேஷன் என்னுடைய இந்த நிகழ்வு ஆரம்ப கட்டத்திலிருந்து தொடர்ச்சியாக நானும் அதிலே பங்கெடுத்து வந்திருக்கின்றேன். தொடர்ந்தும் இன்றைய தினம் இங்கே வருகை தந்திருப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஹாஷிம் உமர் அவர்களை பற்றி எல்லோரும் பலதரப்பட்ட விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டார்கள். நான் அவர்களை பற்றிய விஷயங்களை ஒரு கலைஞன் என்ற ரீதியில் உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டியவனாக இருக்கின்றேன்.